Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நல்வழியினுடைய பாடல்கள் பதினேழுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும். இதற்கு முன்னாடி பிஎஸ் தமிழ் அகாடமியில் நல்வழியில் ஒன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் உள்ள பாடல்கள் போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு இதை பார்க்குற பொழுது நல்வழியில் இருபத்தி ஏழு பாடல்கள் முடிச்சாச்சு. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தகால் எய்த வருமோ இரு நிதியம் வையத்து அரும் பாவம் என் அறிந்து அன்று இடார்க்கு இன்று வெறும் பானை பொங்குமோ மேல். செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்த கால், நம்மளால் முடிகிற பொழுது யாருக்குமே எதுவுமே செய்யாமல் இருந்து அதனால் நமக்கு வருத்தம் வரும் பொழுது தெய்வத்தை நொந்த கால், தெய்வத்தின் மீது வருத்தப்பட்டு ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு கடவுளை சொல்லிட்டோ சொல்கிறோம் அப்படின்னா அதனால் ஏதாவது உனக்கு இரு நிதியம் செல்வம் உனக்கு கிடைத்திடுமா அப்படின்னு கேட்குறாங்க. வையத்துள் அரும்பாவம் என அறிந்து அன்று இடார்க்கு. ஸோ அன்னைக்கு ம பாவம் பாவத்தை வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய பாவத்தை மற்றவங்களுக்கு உதவுவதன் மூலம் அந்த பாவம் குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சும் கூட இடாருக்கு, அப்படி செய்யாதவங்களுக்கு கண்டிப்பாக என்னது ஒரு தீவினை இருக்கும். பாலே ஊற்றாமல் வெறும் பானையில் பொங்கு பொங்கு அப்படின்னா அது பொங்குமோ அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, பெற்றோர் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் என வேண்டார் மற்றோர் ரணம் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். ஒரு இந்த இடத்துல வந்து கருமியை பற்றி சொல்கிறாங்க, அதாவது கஞ்சத்தனம் கொண்டவர்களை பற்றி சொல்கிறாங்க. பெற்றோர் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில், ஒரு பெற்றோராக இருக்கட்டும், கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை உற்றாராக இருக்க இருக்கட்டும், தம்மை விரும்புவோராக இருக்கட்டும், தம்மை விரும்பி இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு கேட்டாங்க அப்படின்னா இது கொடுக்க மாட்டான். ஆனால் மற்றவங்க ரணம் கொடுத்தால் நாலு போடு போட்டால் அவன் என்ன பண்ணிடுவான், கொடுத்துருவான். ஆனால் அவங்ககிட்ட ஒரு வணக்கம் ஒரு சரணம் கொடுத்தாலும் அவனை வணங்கி நின்னாலும் என்ன பண்ண மாட்டான், கொடுக்க மாட்டான். ஆனால் ரெண்டு போடு போட்டால் ரணம் அப்படிங்கிறது அடித்தா ரெண்டு அடி அடித்தா என்ன பண்ணுவான், கண்டிப்பாக கொடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவன் வந்து கஞ்சத்தனம் கொண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் உதவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, சேவித்தும் சென்று இறந்தும் தென்னீர் கடல் கடந்தும் பாவித்தும் பார் ஆண்டும் பாட்டு இசைத்தும் போவிப்பம் பாலின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாலு அரிசிக்கே நாம். ஒரு நாலு அரிசிக்காக என்னென்ன பாடுபடுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சேவித்தும் சென்று இறந்தும் தென்னீர் கடல் கடந்தும், சேவித்தும் ஒரு தடவை வணங்கியும், அடுத்தது சென்று இறந்தும், ஒரு மற்றவங்க கிட்ட ஒரு இறந்து பிச்சை கேட்டும், தென்னீர் கடல் கடந்தும். அந்த கடல் கடந்தும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கடல் கடந்தும் பல இடங்களுக்கு போய் போ போவாங்க. பாவித்தும் பாராண்டும், இந்த அப்படி போகிறவங்களும் சரி, அதே சமயத்தில் ஒரு தகுதி இல்லாதவனையும் என்னது இந்த உலகத்தை ஆள ஆள செய்வாங்க. பாட்டிசைத்தும் ஏமாத்துறவனையும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல பாட்டு பாடி அவனை வாழ்த்துவாங்க. இப்படி வாழ்வதெல்லாம் வாழ்க்கையா? அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா போவிப்பம், அது வீணாக போகும். எதன் அடிப்படையில்? பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால், இந்த பல போன அந்த வயிற்றுக்காக ஒரு நாள் அரிசிக்காக இத்தனை வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, ஒரு சிலரை வணங்கியும் ஒரு சிலர்கிட்ட பிச்சை கேட்டும் கடல் கடந்தும் பொருள் தேட போகிறதும், ஒரு நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத பார்க்காம அவனை ஆளச் செய்வதும், பிறரை மகிழ்விச்சு அவனை நல்லவன்னு பாட்டு பாடி பொருள் வாங்குறதும் என்னது வீணாக போகும். ஸோ இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு அரிசிக்காக அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு வாறு ஓக்கும் ஒக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று மா நிதியம் போகி வறுமைக்கும் வித்தாய்விடும். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு, அதாவது அம்மியை மடியில் கட்டிட்டு ஆற்ற கடந்தா என்னாகும், கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. அது எதற்கு சொல்கிறாங்க அப்படின்னா, கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம், ஒரு அழகிய பெண்கள் மீது, ஒரு ஒழுக்கமில்லாத பெண்கள் மீது ஆண்கள் பற்று கொண்டு அதன் அதனால் அவங்க செய்யக்கூடிய ஒரு ஆட்டமானது, ஒரு கொண்டாட்டமானது இம்மைக்கும் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று. ஸோ அது நல்லது அல்ல. அதனால் அவங்களுக்கு என்னாகும் அப்படின்னா அவங்களுடைய மாநிதியம் போக்கி அவங்களுடைய செல்வமும் போகி வறுமைக்கு வித்தாய் விடும். ஸோ அவங்க வறுமை நிலைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெல் கட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சம் இல்லார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். ஒரு தாமரையால் இருக்கக்கூடிய இந்த இடத்துல செல்வ மகளை சொல்கிறாங்க. செல்வ மகள் எல்லாத்தையுமே தருவாள். யாருக்கு தருவாள்? வஞ்சம் இல்லாருக்கு தருவாள். அது என்னென்ன தருவார்? நீர், நிழல், நிலம், பொதி. ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல
தண்ணீர் தண்ணீர் வசதியும், ஒரு வீட்டு வசதியும், ஒரு உணவு வசதியும், ஒரு நல்ல பேரும் புகழும், சிறப்பான வாழ்க்கையும், ஊரார்த்தம் உறவும், அப்புறம் பல்வேறு பொருட்களுமே தருவாள். யாரு? தாமரையாள், அந்த செல்வ மகள் தருவாள். யாருக்கு தருவாள்? வஞ்சம் இல்லாதவளுக்கு தருவாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள். கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின பின்பு யாரோ அனுபவிப்பர் பாவிகள் அந்த பணம். ஒருத்தர் கஷ்டப்பட்டு சேர்த்தி சேர்த்தி என்ன பண்றாரு? புதைச்சி வச்சுறாரு. அப்படிப்பட்ட மானிடர்களே கேளுங்கள் அப்படிங்கிறாரு. என்ன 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 சொல்ல வர்றாரு? கூடு விட்டு இங்கு ஆவிதான் போன பின் நீயே இறந்து போயிட்ட அப்படின்னா அதை யாரு தான் அனுபவிப்பாங்க? யாருமே அனுபவிக்காம அது மண்ணோடு மண்ணா போகும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ என்னது? பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து, அதை புதைத்து வைக்கக்கூடிய புதைத்து வைக்கக்கூடிய மானிடர்களே கேளுங்கள். கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போன பின் நீ ஏன் இறந்து போனதுக்கு அப்புறம் அதை யாரு தான் அனுபவிப்பாங்க? அதைய பாவிகள் தான் அனுபவிப்பாங்க. நீ அனுபவிக்க மாட்ட, மற்றவங்க தான் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ சேர்த்து வைத்த அந்த பணத்தை பயன்படுத்தவும் பிறர் பயன்பெற செய்வதுமே அந்த செல்வர்கள் செய்யக்கூடிய வாழ்க்கையினுடைய பயனாக இருக்கணும். ஒரு செல்வந்தரனுடைய வாழ்க்கை பயன் எப்படிப்பட்டது எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாடலை சொல்றாரு. அடுத்தது, வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்று இருந்து வாழ்வலே சேடன் குடி புகுமே மன்று ஓரம் சொன்னார் மனை. இந்த பாடல் வந்து நாம் போன வீடியோவில் பார்த்த வெற்றி வேட்கையில் சொல்லப்பட்ட அந்த அறக்கருத்தை தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீதி தவறாமல் இருக்கணும். ஸோ நீதி தவறி நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, போன வெற்றி வேட்கையில் கூட பார்த்தோம்,
இருவர்தம் சொல்லையும் எழுவரும் கேட்டே இருவரும் பொருந்த உரையார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் உரை கேட்டும் நீதி தவறி சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அழுத கண்ணீருக்கும் அவனும் அவனுடைய பரம்பரையும் என்னாகும், கஷ்டப்படும். அதை வந்து மூவரும் வந்தாலும் என்னது சரி பண்ண முடியாது அப்படிங்கிறத சொன்னார் வெற்றி வேட்கையில். அதே மாதிரி இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு தவறான நீதி வழங்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு வழங்கி ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வழங்கிட்டாங்க அப்படின்னா வேதாளம் சேருமே, அவங்க வாழ்ந்த வீட்டில் பேய் குடி இருக்க நேரும், வெள்ளருக்கம் பூ பூத்து செடி வரக்கூடிய நிலை ஏற்படும், பாதாளம் மூலி படருமே, அந்த இடத்துல அது பாதாளமாகும், மூதேவி என்னும் மூதேவி வந்து தங்குவாங்க தங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கேயே வாழ்வாள். அடுத்தது சேடன் குடி புகுமே, பாம்பு வாழும் புற்றாகுமே, இதெல்லாம் என்னது? அது அதுக்கப்புறம் மன்று ஓரம் சொன்னார் மணி, அந்த வீடே என்னாகும் அப்படின்னா குட்டி சுவர் ஆகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து
நீதி நெறி தவறாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாகும்? வேதாளம் சேருமே, அந்த வேதாளம் வந்து தங்கும், வெள்ளருக்கம்பு பூ செடி வரும், பாதாள மூலி படருமே. அந்த இடத்துல அந்த மூதேவி வந்து தங்குவாள், தங் வாழ்வாளே சேடன் குடி புகுமே, பாம்பு குடி புகுந்து இருக்கக்கூடிய ஒரு புற்றாகுமே. அதே சமயத்தில் அது ஒன்றுமே இல்லாமல் அந்த மனை அப்படிங்கிறது குட்டிச்செவராகுமே அப்படின்னு சொல்கிறாங்க. யா யாருனால? ஒரு நேர்மையாக நீதி வழங்காத ஒருத்தர்னால அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீரு இல்லா நெற்றி பால். இந்த பாடல் அதிகமாக அடிக்கடி கேட்கப்பட்ட பா பாடல், எல்லாருக்கும் தெரிந்த பாடலாக இருக்கும். நீர் நீரு இல்லா நெற்றி பால், நெய் இல்லா உண்டிப்பால், ஆறு இல்லா ஊருக்கு அழகு பால், மாறு இல் உடன் பிறப்பு இல்லா உடம்பு பால், பாழே மடக்கொடி இல்லா மனை. நீர் இல்லா நெற்றி பால், நெத்தியில் வந்து திருநீர் இல்லாத நெத்தி அப்படிங்கிறது அது பால். நெய் இல்லாத உணவு அப்படிங்கிறது அது ஒரு சுவை இல்லாமல் இருக்கும், அதனால் அதுவும் பால். அழகான ஊராக இருப்பினும் அது என்னாகும் அப்படின்னா, அழகாக ஊர் இருக்குது, ஆனால் அந்த ஊரில் ஆறு இல்லைன்னா அதுவும் வேஸ்ட்டு அப்படிங்கிறாரு. ஒரு சொ நம்ம ஒரு ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு உடன்பிறப்பர் ஒரு அண்ணன் சொன்னா அப்படின்னா தம்பி அதை கேட்கணும், அப்படி கேட்காதவன் இருந்தால் அதுவும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவை போல் அன்பான மனைவியும் அந்த இடத்துல சொல்கிறாரு. மடைக்கொடி மடக்கொடி இல்லா மனை, அன்பான மனைவியை பெறாதவனும் என்னாகும், அந்த வீடு கெட்டு அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆன முதலில் அதிகம் செலவு ஆனால் மானம் அழிந்து மதிக்கெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு. இதுவுமே என்னது, நம்ம வெற்றி வெற்றியில் பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வணிகன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும், தேவையான பொருட்களை சே சேகரித்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதே சமயத்தில் அவன் என்ன பண்ணணும், அதுக்கு வணிகம் வருது, வியாபாரம் வருது, வியாபாரத்தில் வந்து அதிக பணம் வருதுன்னு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஆன முதலில் அதிகம் செலவு ஆனால் நம்மளுக்கு வரக்கூடிய செ அது வருமானத்தில் இருந்து செலவும் அதி செலவு அதிகமானால் மானம் அழிந்து மானம் அழிந்து மதிகெட்டு போகும். போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய், நீ எங்கே போனாலும் அவங்களுக்கு நீ என்னவா தெரிவ, திருடனாகவும், அதே சமயத்தில் வாழ்நாள் எல்லாம் கெட்டவனாகவும், நல்லவர்களுக்கெல்லாம் நல்லார்க்கும் பொல்லானாம், நல்லவர்களுக்கெல்லாம் நீ எப்படிப்பட்டவனாக தெரிவாய், ஒரு பொல்லாதவனாக தெரிவாய் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவு, உடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போகும். இது வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த பழமொழியினுடைய சொல்ல வரக்கூடியது என்ன, பத் பசி வந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதைத்தான் சொல்கிறாங்க. அந்த பத்து என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், பசி வந்தால் பத்தும் பறந்திடும் அப்படிங்கிற ஒரு அறக்கருத்து எந்த நூலில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ நல்வழியா, வெற்றி வேட்கையா, கொன்றை வேந்தனா, அந்த மாதிரி கேள்வி கேட்குற பொழுது நல்வழி. அந்த பத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது மானம், தன்மான உணர்வு, குலம், குடும்ப சிறப்பு, கல்வி, வன்மை, வன்மைங்கிறது அழகு, அறிவு, தானம், தவம், உயர்ச்சி, அடுத்தது தாளாண்மை. இது எல்லாமே தெரியுது. தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், அந்த விருப்பம், தேன்மோ தேன் போல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் மீது காமுறுதல், இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தருக்கு பசி வரும் பொழுது இது எல்லாமே இருந்துமே அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த சாப்பாட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட்டு. இது ஒரு நல்ல வெண்பா பாருங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நினைக்கிற போது அது நடக்காது, ஆனால் நடக்காத நினைக்காத போது அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வெண்பா அமைஞ்சிருக்கு. ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட்டு ஒன்று ஆகும், அன்று அது வரினும் வந்து எய்தும், ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும், எனையாளும் ஈசன் செயல். இது எல்லாம் இந்த ஈசன் செயல் அப்படிங்கிறது ஔவையார் வந்து சிவனை போற்றும் வகையில், சிவனுடைய சிறப்பை வியந்து கூறும் வகையில் அமைந்த வெண்பா இது. இவ விளக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒன்றை நினைக்கின், நாம் ஒன்றை வேணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அது கிடைக்காது. என்ன கிடைக்கும்? வேறொன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னு நினைப்போம், அதுவே கிடைச்சாலும் என்னது ஒரு சிலருக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும், ஒன்று நம்ம நினைக்கவே மாட்டோம், ஆனால் அது என்னாகும், எதிர்பாராமல் அது வந்து நமக்கு பொருள் கிடைக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா எனையாளும் ஈசன் செயல், அந்த இறைவனுடைய கருணையால் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல இறைவனுடைய செயல், ஒரு ஈசனை போற்றும் வகையில் அமைந்த செயல் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இந்த பாடல் தான் நம்மளுக்கு உணர்த்துது. அடுத்தது முக்கியமான பாடல்களாக இருக்குது. உண்பது நாளி உடுப்பது, மரம் பழுத்தால் வவ்வாலை வா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அருமையான பாடல்கள். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோ போடுறோம் அப்படின்னா அதை அப்படியே பார்த்துருங்க, இல்லைன்னா நீங்கள் பெண்டிங் வைக்கிற பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். Thank you.